அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி ஸித்னி இல்மா. ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்ற சஹாபாக்கள் மீதும், என் மீதும், உங்கள் மீதும் உண்டாகட்டும். இதை கூறி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால், நாம் இதை நோன்பை அடைந்து விட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரமலான் மாதம் வந்து செல்கிறது. இந்த ரமலானுக்காக இந்த உலகமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறது. இந்த உலகம் மட்டுமல்ல, மறைக்கப்பட்ட மறுமை வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாதத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். சென்றாண்டு நம்முடன் வாழ்ந்து இன்றாண்டு நம்முடன் வாழாத எத்தனையோ உறவுகள், நண்பர்கள், அறிமுகமானவர்கள், அறிமுகம் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பாருங்கள். கபரில் இருப்பவர்களை உயிரோடு இருப்பவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுத்தால் அவர்கள் நம்மளை பார்த்து என்ன கூறுவார்கள்? இப்படித்தான் நம்மை போன்று தான் இந்த ரமலானை அடைந்த போது எந்த திட்டமும் அல்லாமல், இது தன்னுடைய இறுதி ரமலானாக இருக்கும் என்ற எந்த ஞானமும் அல்லாமல், எந்த சிந்தனையும் அல்லாமல் மௌத்தை எதிர்பார்க்காமல் இருந்தால் தானே இவர்கள் கழித்திருப்பார்கள். இன்று அவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுத்தால் அவர்கள் கை சேதத்தை பற்றி தான் பேசுவார்கள். இது என்னுடைய இறுதி ரமலானாக இருந்தால் நான் அல்லாஹ்வுக்காக தௌபா செய்திருப்பேனே, தொழுகைகளை பேணி இருப்பேனே, இரவு தொழுகைகளில் கவனம் செலுத்தியிருப்பேனே, இரவு தொழுகைகளில் கவனம் செலுத்தியிருப்பேனே, நேரத்தை வீணடிக்க மாட்டேனே, என்னுடைய செல்வங்களில் மிக பெரும் பகுதி அல்லாஹ்வுக்காக செலவழித்திருப்பேனே, என்னுடைய மறுமை வாழ்க்கையை நான் முற்படுத்தியிருப்பேனே. இப்படித்தானே அவர்களுடைய புலம்பங்கள் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்திருக்கான். நம்மளுக்கு யாரோடு இது இறுதி ரமலானாக இருக்கும் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் அதை அறிய முடியாது. நாம் ஒவ்வொருவரும் அந்த எண்ணத்தில் தான் இருக்க வேண்டும். எந்த எண்ணத்தில் இருக்க வேண்டும்? அமல் செய்ய வேண்டும் என்றால், அமலிலே ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்றால், அமலிலே ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்றால், மறுமையின் பயம் வர வேண்டும் என்றால், பாவங்களை இன்றே விட்டு விலக வேண்டும் என்றால், தாபா கேட்க வேண்டும் என்றால், இப்படித்தான் ஒரு முஸ்லிம் நினைக்க வேண்டும். எப்படி நினைக்க வேண்டும்? இது தன்னுடைய இறுதி ரமலானாக இருக்கும் அல்லது இது தன்னுடைய இறுதி நாளாக இருக்கும் என்று நினைக்க வேண்டும். ஒரு சிறப்பல்ல, இரு சிறப்பல்ல, பல சிறப்புகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த மாதத்துக்கு தான் சொல்லியிருக்கிறார்கள். பல சிறப்புகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த மாதத்துக்கு தான் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவது அத்தியாயம் 155வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஹஸ் ஷஹ்ரு ரமலானுல் உன்சில ஃபீஹில் குர்ஆன். ஆம், ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மகத்துவமான மாதம் என்றால் இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. இரண்டாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஹுதல்லில் முத்தகீன். இந்த குர்ஆன் தக்வா உள்ளவர்களுக்கு நேர் வழி காட்டும். நோன்பை நான் உங்கள் மீது கடமையாக்கின போது நோக்கம் என்ன? அந்த ரப்பு கூறுகிறான், அந்த ரப்பு சொல்கிறான், உங்கள் மீது தக்வா வர வேண்டும், அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான் என்ற அந்த ஈமானிய உணர்வு இருக்க என்ற அந்த ஈமானிய உணர்வு பிறக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. இந்த மாதத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான், நரகத்தை மூடுகிறான். ஒவ்வொரு நாளும் நரக நெருப்பிலிருந்து பாவிகளை விடுதலை செய்கிறான்.
இந்த மாதத்தில் கேட்கப்படும் துவாக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த மாதத்தில் தான் 1000 மாதங்களை விட சிறந்த இரவு இருக்கிறது. அதுதான் அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட லைலத்துல் கத்ருடைய இரவு. அதுதான் அந்த லைலத்துல் கத்ர் இரவு. லைலத்துல் கத்ருடைய இரவை ரமலானில் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரி 2017. இந்த ரமலான் மாதம் வந்தும் கூட இன்னும் பல வீடுகளில் சீரியல்கள் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறது. அவர்களுடைய தொழுகைகளிலும் அமல்களிலும் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. அவர்கள் சகாத்து கொடுப்பதில் எந்த ஒரு ஈடுபாடும் அல்ல. ஆனால் தன்னுடைய ஆடைக்கான ஏற்பாடு, இஃப்தாருக்கான ஏற்பாடு, சஹரில் விதவிதமாக சாப்பிடலாம் என்ற அந்த ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. பார்க்கலாம் பார்க்கலாம், கடைசி 10இல் பார்க்கலாம், கடைசி நாட்களில் பார்க்கலாம். இவ்வாறே இந்த ரமலானை கழித்து விடுகிறார்கள். பொய்யான பேச்சையும் பொய்யான தீய நடவடிக்கையும் யார் இன்றே கைவிடவில்லையோ அவருக்கு பசித்தாலும் தாகமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லாத ஒன்று என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அலி. நூல் புகாரி 1903. ஆகவே அடுத்த வருடம் நாம் இந்த நோன்பை ஒன்றொன்றை விடாமல் அதிகமாக அமல்களை செய்து ரய்யான் என்ற சொர்க்க வாசலை அல்லாஹ் ரய்யான் என்ற சொர்க்க வாசலை வந்து சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இதை கூறி என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.